அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பத்தாம் வகுப்பு ஐந்தாவது இயல் ஃபுல்லாக shortcut பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னென்னா மொழிபெயர்ப்பு கல்வி. மொழிபெயர்ப்பு கல்வினா என்னது? டிரான்ஸ்லேஷன் பாடம் பற்றி என்னென்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மொழியில் உணர்ந்ததை இன்னொரு மொழியில் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? மணவை முஸ்தபா. ஸோ ஒரு மொழி பேசக்கூடிய பொண்ணை வேறொரு மொழி பேசக்கூடிய பண் பையன் என்ன செய்கிறான்? மணந்துக்கிட்டு தான். அதனால் மணவை முஸ்தபா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்தோட உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? மு கு ஜெகநாதர் சொல்கிறார். ஒரு முக்கில் நின்றுட்டு உலகத்தோடு நம்ம தொடர்பு கொள்ளணும்னா என்னது? மொழிபெயர்ப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உலகம்னா ஜெகம், இந்த ஜெகம் பொருளை நான் ஆளணும் அப்படின்னு சொல்றாங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். ஸோ அடுத்துக்கு அப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? மறைஞ்சிருந்து மொழிபெயர்க்கணும். அதனால் என்னது? அப்போ தான் எவனும் தொல்லை கொடுக்க மாட்டான். ஸோ அதனால் தொல்காப்பியல் மரபியல் வந்து என்னது? மொழிபெயர்த்தல் பற்றி சொல்லுது. ஸோ மகாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் அப்படின்னு சொன்னால் சின்னமனூர் செப்பேடு. ஸோ மதுரை சின்னமனூர் தெரியுமா உங்களுக்கு? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். இந்த மதுரையை வச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், வடமொழியிலிருந்து மகாராமாயணம் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இதில் என்ன கேட்பாங்கன்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த இது கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம் இதெல்லாம் என்னது? வடமொழியிலிருந்து தலைவி எழுதப்பட்டது. ரைட்டா? நமக்கு சீவக சிந்தாமணி வந்து என்னென்னா திருத்தக்கத்தை எழுதுறது. கம்பராமாயணம் பிரச்சனை இல்லை. நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடியது என்னங்கிறது இந்த வில்லி பாரதமும் பெருங்கதையும். ஸோ இது மொழிபெயர்ப்பு நூலா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இது ரெண்டும் மொழிபெயர்ப்பு நூல் தான். ஸோ சீவக சிந்தாமணிங்கிறது என்னன்னா ஒரு வில்லியை பற்றினது. ரைட்டா? சீவக சிந்தாமணிங்கிறது ஒரு வில்லியை பற்றினது. அது பெரிய கதை, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ அடுத்து மொழிபெயர்ப்போட தேவை என்ன? மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது என்னென்னா எல்லா காலகட்டத்துக்கும் தேவையான ஒன்று. நம்ம இந்தியா நாடு சுதந்திரம் அடைஞ்சுதான். சுதந்திரம் அடைஞ்சோன்னு என்ன செஞ்சாங்க? நாட்டை எல்லாத்தையும் ஒரே குடைக்குள்ள ஒரு யூனிட்டி படுறதுக்காக மொழிபெயர்ப்பு அப்படிங்கிற ஒரு கருவி யூஸ் பண்ணாங்க. அப்போ ஒரு மொழியில் இருக்கும் நூல்களை வந்து என்ன செஞ்சாங்க? இன்னொரு மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. பல்வேறு மாநிலங்களில் உள்ள பெரிய பெரிய புலவர்கள் அவங்களுடைய இதெல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க? செஞ்சாங்க. இதை செஞ்சது யார் அப்படின்னா சாகித்ய அகாதமி, ஸோ தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம், இந்த மூணு பேரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. அமெரிக்காவை பாருங்கள். ஸோ டிரான்ஸ்லேஷனை பற்றின முக்கியமான ஒரு இது. ஸோ சரணடையாவிட்டால் கொண்டு வீசப்படும் அமெரிக்காக்காரன் சொல்லுதான். அதுக்கு ஜப்பான்காரன் என்ன சொல்லுதான்? மோ சாஸ்டூ. இது கண்டிப்பாக கேட்பான். மோ சாஸ்டூ அப்படின்னு சொல்கிறான். மோ சாஸ்டூ அப்படின்னா என்னது? விடை தர எனக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. பட் அதுக்கு வந்து என்னது? அமெரிக்காக்காரங்க எப்படி மீனிங் பண்ணிட்டாங்க? மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குண்டை போட்டாங்க. ஸோ இதான் நடந்திருக்கு. மொழிபெயர்ப்பு கல்வி அப்படின்னா என்னது? ஸோ ஒரு மொழிபெயர்ப்பு கல்வி நாக்கணும் அப்படின்னா எந்த துறைக்குனாலும் சரி நம்மளுடைய தேவையை நம்மளே நிறைவேற்றிக்கலாம். மனித வளத்தை முழுமையாக பயன்படுத்தலாம். வேலைவாய்ப்பு தளத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். நாடு, இன, மொழி இல்லை எல்லாத்தையும் கடந்து நம்ம என்ன செய்யலாம்? ஓரலகத்தன்மை அடையலாம். ஏன்னா எல்லா மொழியும் நமக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ஒரு அந்நியனா நம்மளை பார்க்க மாட்டாங்க. ரைட்டா? அதை சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கணும்னு என்ன செஞ்சாங்கன்னா கான்டினென்ட் அப்படிங்கிறது துணை துணை தூதரங்கள் வந்து உருவாக்குனாங்க. அந்த தூதரங்கள் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய கலை, தொழில் வளர்ச்சி வளர்ச்சி இலக்கியம், பண்பாடு இது எல்லாத்தையும் என்ன செஞ்சுறாங்க, சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஸ்கூல் காலேஜ்லேயே இது வந்து என்னது வந்துருச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இலக்கிய இறக்குமதினானது பிற மொழி இலக்கியங்களை அறிய அவை ஒரு புதிய இலக்கியங்கள் படைக்கிறதுக்கு மொழிபெயர்ப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது, ரைட்டா? ஸோ முதல்ல ஒரு கவிதை எழுதுதான் அப்படின்னா கவிஞன் தன்னோட அனுபவத்தை எழுதுவான். ஆனால் அது கலைச்சிறப்புடையதாக இருக்கும் பொழுது இந்த ஒன்றோட கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கலைச்சிறப்புடையதாக இருக்கிற பொழுது அனைவரோட அனுபவமும் அது மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ரைட்டா? ஸோ அத்தகைய பொதுநடை விஷயங்கள் மொழி வெளியிடக்கூடாதும்பாங்க. ஜெர்மன் மொழியில் ஸோ ஷேக்ஸ்பியர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இவர் வந்து என்ன செய்தார், ஒரு மொழிபெயர்ப்பால தான் அந்த நாட்டுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. ஆனால் அவரை வந்து என்ன செய்வாங்க, அந்த நாட்டு கவிஞர் போலவே மக்கள் வந்து என்ன செய்வாங்களாம், பாராட்டினாங்களாம். பதினெட்டாம் நூற்றாண்டு தான் ரொம்ப முக்கியம், ரைட்டா? ஸோ வெள்ளைக்காரங்க ஆட்சிக்கு வர்றது வரைக்கும் நமக்கு என்ன இல்லை, வடமொழி நூல்கள் மட்டும்தான் தமிழ் எழுதணும். அதுக்கு ஆங்கிலேயர்களுக்கு அப்புறம் தான் என்னது ஐரோப்பிய மொழிகள் வந்துச்சு. ஸோ இதை வச்சு தரமான நூல் எது அப்படின்னு பார்த்தா கம்மி தான். ஆனால் நம்மளுடைய திருக்குறள் வந்து என்னது, ஸோ உலக பொது முறையாக மாறிச்சுன்னா அதுக்கு காரணமே மொழிபெயர்ப்பு தான். மொழிபெயர்ப்பு இல்லை அப்படின்னா சில கவிஞர்கள் கூட நம்ம இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா ஷேக்ஸ்பியர் இருந்திருக்க மாட்டார், கம்பர் இருந்திருக்க மாட்டார், ரவீந்திரநாத் தாகூரே தான் கீதாஞ்சலிங்கிற ஒன்று எழுதினார் வங்க மொழியில். அதை வந்து என்ன செஞ்சார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு என்னது ஸோ இதே கிடச்சிது. ஸோ மகாகவியான பாரதியார் பாரதியாரோட கவிதையை நம்ம இணைஞ்சிருக்கலாம். ஸோ மொழிபெயர்த்திருந்தோம்னா அவரும் நோபல் பரிசு மாதிரி நிறைய பரிசு வாங்கியிருப்பார். ஒரு நாடு எவ்வளோ கரண்ட் யூஸ் பண்ணுதோ அதை பொறுத்து தான் அந்த நாட்டுடைய வளம் வந்து மெ மெஷர் பண்ணப்படுது. அதே மாதிரி ஒரு நாட்டினுடைய புத்தகம் மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் எவ்வளவோ அதை பொறுத்து தான் அந்த நாட்டினுடைய பண்பாட்டையும் அறிவையும் மதிப்பிடுவாங்க. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, ரைட். அடுத்தாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரடி மொழிபெயர்ப்பாக எந்தெந்த நூல்கள் கிடைக்கிறது நல்லா போச்சு அப்படின்னா லக்கா போச்சு அப்படின்னு நான் வச்சுக்கணும். எல்ஏ ஜிஏஎஃப், ரைட்டா? எல்னா லத்தீன், ஏனா அமெரிக்கா, ரைட்டா? ஜீனா ஜீனா ஜெர்மன், ஏனா ஆப்பிரிக்கா, எஃப்னா ஃப்ரெஞ்ச், ரைட்டா? ஸோ இந்த மொழிகள் கிடச்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கணும். மொழிபெயர்ப்பு மூலம் இலக்கிய திறனாய்வு கொள்கையை நம்ம வச்சுருக்கோம். இலக்கிய திறனாய்வு நம்ம இன்றைக்கி பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் எங்கேருந்து எங் எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஆங்கிலத்திலேருந்து வந்திருக்கு. ஸோ இதை பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ வால்காவிலிருந்து கங்கை வரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க இருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன எப்படி நான் வச்சுக்கலாம்னா, வால்காவிலேருந்து கங்கை வரை நூல் எழுதுனது யார் அப்படின்னா ஒரு இந்திக்காரன். அந்த இந்திக்காரன் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ராகுல், ரைட்டா? ஸோ ராகுல் அவன் என்ன செய்கிறான், கஞ்சி இல்லை, அதனால் ஹஜ்ராபாக் அப்படிங்கிறாங்க. ஸோ மதிய மதிய நேரம் அவனுக்கு கஞ்சி இல்லை, அதான் ஹத்திய ஹஜ்ராபாக் மத்திய சிறையிலேருந்து எங்கே போகிறான், சாங் காட்டுக்கிட்டே அப்படியே நடந்து போகிறான். எத்தனை எந்த சாலையில், இருவழி சாலையில், நைன்டீன் ஃபார்ட்டி டூ.
ரைட்டா? அதான் என்னது, வால்காவிலேருந்து கங்கை வரை. வால்காவிலேருந்து கங்கை வரைக்கும் கஞ்சி இல்லாமல் மதிய நேரம் இருவழிச்சாலையில் நடந்து போய்கிட்டு இருக்கான் ராகுல் அப்படிங்கிறவன் சாங் கேட்டுக்கிட்டு. ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஒம்போதில் கனமுத்தையா அப்படிங்கிறவர் என்ன செஞ்சிட்டாரு, சாப்பாடு கொடுத்தாரு. ஸோ ஒரு ஏழு கிலோமீட்டர் நடந்த உடனே என்ன செஞ்சிட்டாரு, ரொம்ப க ரொம்ப கனமான சாப்பாடு வச்சுருந்தவர் இந்த சாப்பாடை நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஸோ இன்னைய வரைக்குமே என்னது, அந்த வழியில் நிறைய பேர் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மொழிபெயர்ப்பு பாருங்கள், கனமுத்தையா நாற்பத்தி ஒம்பது. ஸோ ஸ்ரீதர் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஸ்ரீதர் ரெண்டாயிரத்தி பதினாறு. ஸோ ஸ்ரீதர்னா இப்படி தானே, ஸ்ரீதர் தான் பண்ணுவோம். அப்போ எஸ்னா சிக்ஸுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு. முத்து அப்படின்னா இது யார் முத்து அப்படின்னு சொல்லிட்டு சாரி பாண்டிய மன்னனுக்கும் ஸோ கண்ணகிக்கும் சண்டை வரும் இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் அடுத்து யுமாவாசிகி அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. யூடியூப், அப்போ யூட்டுன்னா எயிட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். பிற மொழிகளுக்கு எதிராக நமக்கு தெரிஞ்சது தான். மொழிபெயர்ப்பினுடைய செம்மைனா என்னது? So hundred rail sleepers were washed அவேன்னு ஒரு செய்தி பேப்பரில் வந்துச்சான். அதை வந்து என்ன செஞ்சாங்க, ஸோ எல்லாருமே என்ன செஞ்சாங்க, தவறாக வந்து மொழிபெயர்த்து படிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ரயிலில் போனால் நூறு பேர் செத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதை வந்து கரெக்டான மொழிபெயர்ப்பு வந்து என்னென்ன இடையில போடுவோம்னா அந்த கட்டை தான் ரயில் ஸ்லீப்பர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ கேமல் அப்படிங்கிறதுக்கு வடம், கயிறு, ஒட்டகம் அப்படிங்கிற பெயர்லாம் உண்டு. ரைட்டா? ஸோ பாருங்கள், ஊசி காதில் ஸோ ஒட்டகம் நுழையாது அப்படின்னு நம்ம வந்து பழமொழியை தப்பாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் ஊசி காதில் நூல் நுழையுமே தவிர எது வடம் நுழையாது அப்படிங்கிறது தான் இதுக்கான உண்மையான இது. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் அப்படிங்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஸோ மலையாள மொழியில் தான் புதைச்சாக்கடை அப்படிங்கிற பெயர் வந்து என்னென்னா எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ டெலி அப்படிங்கிறத வச்சு பாருங்கள், டெலி கிராப் அப்படின்னா தொலை வரி. நமக்கு கிராஃப் பார்த்துருப்போம், நம்ம சின்ன வயசில் போட்டிருப்போம். அந்த கிராஃப்லாம் என்னது, வரி வரியாக இருக்கும், பார்த்துருப்பீங்களா? ரைட். ஸோ அப்போ டெலிகிராஃப்னா தொலைவரி, டெலிவிஷனா தொலைக்காட்சி, டெலிஃபோன்னா தொலைபேசி, டெலஸ்கோப்னா தொலைநோக்கி, டெலிமீட்டர், மீட்டர்னா என்னது, அளவு அப்படிங்கிறது தெரியும் நமக்கு. அதனால் தொலை அளவி அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ அந்த மாதிரி பாருங்கள், டிரான்ஸ்கிரிப்ட்னா படி எடுத்து. ரைட்டா? ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் எங்கே அப்படின்னு கேட்டால் இந்த படி எடுத்துகிட்டு வரேன், படினா செராக்ஸ்னு அர்த்தம். அப்போ டிரான்ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை படி எடுத்துகிட்டு வரேன். டிரான்ஸ்ஃபர்னால் மாறுதல், டிரான்ஸ்ஃபார்ம்னா உருமாற்றுதல். ரைட்டா? டிரான்சாக்ட்னா டிரான்சாக்ஷன் பண்ணணுமா, ஸோ செயல்படுத்துதல் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பல்துறை, இது நமக்கு தேவையில்லை. மொழிபெயர்ப்பினுடைய பயன், இதுவும் நமக்கு தேவையில்லை. ரைட்டா? ஸோ இதை நல்லா படிச்சுக்கணும். ரைட்டா? ஸோ ஜெர்மன் மொழியில் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு, ஐயாயிரம் நூல் வரை மொழிபெயர்ப்பு செய்யப்படுதான். புள்ளிவிவரப்படி அதிகமான தமிழ் நூல்கள் தான் எனது பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அந்த வரிசையில் ஃபஸ்ட்டு எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏமாத்துக்கார பிஎம் ஞாபகம் வச்சுக்கணும். இஎம் டிஹெச் கேஆர் ரைட்டா பிஎம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஏமாத்துக்கார பிஎம் அது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கிலீஷ், அடுத்து பாருங்கள் மலையாளம்.
ஸோ ஏமாதி எம் தான் வரணும். நெக்ஸ்ட்டு இங் இங்கிலீஷ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், ரஷ்யா, வடமொழி, பெ பெங்கால், மராத்தி. ரைட்டா? ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ மொழிபெயர்ப்பில் புதிய சொற்கள் உருவாகி மொழி இலக்கிய வளமும் பெறும் அப்படிங்கிறாங்க. ரைட்டா? ஸோ மொழிபெயர்ப்பை வந்து என்ன சொல்றாங்க? பயன்கலை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா கருத்து பகிர்வை தருவதால் இதை வந்து என்ன சொல்கிறோம்? ஸோ பயன்கலை அப்படி. ஸோ அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மொழி வளர்ச்சி இதுவும் நமக்கு அந்தளவு முக்கியமானதில்லை. ஸோ அச்சு எந்திரத்தினுடைய வருகையை ஒட்டி தான் என்னது நம்மளுடைய உரைநடை அப்படிங்கிறது என்னது வளர்ச்சி பெற்றது அப்படின்னு ஒரு கருத்து கொடுத்துருப்பாங்க. அதை மட்டும் படிச்சுக்கோங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ எதை மொழிபெயர்ப்பது ரொம்ப முக்கியம். ஸோ குப்பையை மொழிபெயர்க்கக்கூடாது. நல்ல உலகத்தரமான இலக்கியம் எது இருந்தாலும் சரி, அந்த மொழி பேசக்கூடிய மக்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் அதை மொழிபெயருங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தென்னாப்பிரிக்காவில் ஒரு சிறு மொழி பேசக்கூடிய சிறிய மக்கள் பேசக்கூடிய மொழிகள் வந்து என்னது பயங்கரமான நூல் பரிசுலாம் பெறுது. அதை வந்து எங்களுக்கு என்னது மொழிபெயர்த்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த வேலையை செய்யக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி அதனுடைய தமிழ் இருக்கை வந்து இந்த இது செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஸோ காசினியில் இன்று வரை மண் அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகள் எல்லாம் இதெல்லாம் நான் என்ன செய்யணும் பிறன்னு யார் சொல்கிறா? குலோத்துங்கன்னு சொல்கிறாரு. ஸோ காசு இல்லைன்னா குலோப்ஜாம் கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ரைட்டா? ஸோ நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் சரி, குலோப்ஜாம் செய்யக்கூடிய கலையே சிறந்த கலை அப்படின்னு சொல்லி குலோத்துங்கன்னு சொல்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த இதை படிக்கணும். எட்டு சென்றடுவீர் எட்டு திக்கும்னாலே என்னது பாரதியார் தான். தேமதுர தமிழை அப்படின்னாலே பாரதியார் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ரைட்டா? ம் ஸோ இங்கே பாருங்கள், இது பாருங்கள், பிரான்ஸ் நாட்டில் ஒரு நூலகம் இருக்குது. அதுக்கு பேர் என்னென்னா பிப்ளியோக் நேஷ்னலி அப்படிம்பாங்க. அங்கே ஏறக்குறைய ஆயிரம் பழைய ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் இருக்குது. அதில் வந்து இந்தியாவிலேயே கிடைக்காத சில நூல்களும் இருக்குது. அதில் நான் என்ன செய்கிறேன், எடுத்து சில இதை படிக்கும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இன்னும் இன்னும் அச்சிடப்படாத சுவடுகளும் கையேடுகளும் நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு மூணு இது சொல்லியிருப்பார். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ். ரைட்டா? ஸோ அதனால் இது தனிச்சிறப்பு வாய்ந்த நூலகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனிநாயக அடிகள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு எப்படி ஷார்ட்கட் போடலான்னா, புதுச்சேரினால என்ன நமக்கு சரக்கு ஞாபகம் வரணும். அப்போ புதுச்சேரி சரக்குக்கு ச சரளி ஞாபகம் வச்சுக்கணும். அங்கே சரக்கு வாங்கினா என்ன வேணும்? மணி வேணும். அதனால் மணி, மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ், அவ்வளோதான். ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுருந்தா போதும். அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா நீதி வெண்பா. ரைட்டா? நீதி வேணும்பா அப்படின்னு கேட்டேன்னா சிறப்பாக செஞ்சிருவோம் தம்பி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதான் நீதி வெண்பானா என்னது செய்கு தம்பி பாவல் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இந்த பாட்டை பாருங்கள், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி. ஸோ இந்த மாதிரி அகற்றி அகற்றின்னு வரும் தெருவை என்னன்னு கேட்டீங்கன்னா கல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ சதம்னா என்னதுப்பா நூறு அப்படின்னு தெரியும் நம்ம எல்லாத்துக்கும். ஸோ இது இதில் பாருங்கள், நுண்ணறிவு, புலமை, நினைவாற்றல் இந்த மூணையுமே நினைக்க செக் பண்ணணும். அப்போ நுபுனி, நீ என்ன பெரிய நுபுனியா அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? நுபுனின்னு வச்சுக்கணும். நுண்ணறிவு, இப்போ நுண்ணறிவு, புலமை, நினைவாற்றல் இந்த மூணையும் செக் பண்ணக்கூடிய செயல் தான் என்னது? சதாவதானம் அப்படிங்கிறது. சதாவதானம் அப்படிங்கிற கலையில் சிறந்து விளங்குனவர் யாருன்னா செய்குத்தம்பி பாவலர். இவர் வந்து என்ன செய்வார்னா கன்னியாகுமரி இடலாக்குடி, கண்ணுக்கு இடையில என்ன செஞ்சு விடுவார், நூறு காட்சியும் அப்படியே வச்சுக்கூடாது. அதான் கன்னியாகுமரி இடலாக்குடியில் பிறந்திருக்காரு. ஸோ பதினைந்து வயதிலேயே இந்த செய்யுள் வச்சும் திறன் வச்சிருக்காரு. ரைட்டா? ஸோ பதினஞ்சு வயசுலேயே அஞ்சு அஞ்சு திங்கா வச்சு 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 என்ன செஞ்சிருக்காரு, ஞாபகப்படுத்திகிட்டே இருந்திருக்காரு. ஸோ சீரா புராணத்துக்கு ச ஏதாட்டும் செய்ப்பா, சிறப்பாக செஞ்சிருவோம் தம்பி அப்படிம்பாங்களா. ஸோ சீரா புராணத்திற்கு உரை எழுதியிருக்காரு. எப்போ பிறந்திருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பத்து. ஆல்ரெடி நமக்கு சதம்னா என்னது நூறுன்னு தெரியுமா? அது ஒரு ஜீரோ மட்டும் அடிச்சுக்கோங்க, பத்து. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ப்ளஸ் மூணு, மூணுனா மார்ச் ஈக்குவல் டு பத்து. ரைட்டா? ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் மாதம் பத்தாம் தேதி பிறந்திருக்காரு. சென்னையில் உள்ள விக்டோரியா அரங்கத்தில் தான் என்ன செஞ்சிருக்காரு, சாரி பிறந்ததில்லை, அந்த விக்டோரியா அரங்கில் தான் என்ன செஞ்சிருக்காரு, சதாவதானம் அப்படிங்கிற கலையை வந்து செஞ்சு இந்த இதை வாங்கியிருக்காரு. இவருடைய நினைவை போற்றும் வகையில் கன்னியாகுமரி இடலாக்குடியில் மணிமண்டபமும் ஆமாம் இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கணும். வேறு எதுவும் டவுட் இருக்கா? வேறு ஒரு டவுட் இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணம்னால என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு பரஞ்சோதி முனிவர் ஞாபகத்துக்கு வந்துடணும். இப்போ நம்மலாம் சின்ன வயசுல என்ன செய்வோம், பரனில் ஏறி தான் விளாடுவோம், தெருவில் விளாட மாட்டோம், பரனில் ஏறி விளாடுவோம். அதனால் திருவிளையாடலாம் பர இல்லை, நாங்கள் பரனில் தான் விளாடுவோம்னு பரஞ்சோதி முனிவர் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதில் மூணு காண்டங்கள் இருக்குது. ஸோ மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம்னு. அதில் மூணாவது காண்டத்தில் ஐம்பத்தி ஆறாவது படலம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ இடைக்காடனுடைய பிணக்க, பிணக்குன்னா என்னது? ஸோ தவறு. ஸோ பாண்டிய நாட்டை ஆண்டவன் என்னன்னா குலேச பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ குசேல பாண்டியன் அவன் வந்து என்ன செய்யறான்? ஸோ கபிலருடைய ஃப்ரெண்டான இடைக்காடனரை ஸோ கேவலமாக பார்த்துருவான். உடனே என்ன செய்வார்? ஆமாம், க சிவலிங்கம் வந்து தன்னுடைய லிங்க வடிவத்தை மறைச்சி வடதிரு ஆலவாய் தான் முக்கியமான ஒன்றோட வடதிரு ஆலவாயில் சென்று என்ன செய்வார், தங்கிடுவார். உடனே அவரை இடைக்காடனார் புலவர் கூப்பிட்டு சிறப்பு செய், அப்போ தான் நான் வந்து என்ன செய்வேன், உன்னுடைய இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சிவன் சொல்லிடுவார். அதை எப்படி வர வச்சு இது பண்ணுறாருங்கிறதான் இந்த பாட்டு. ரைட்டா? ஸோ கேள்வி நல்ல நூல் படித்தவனால தான் கேள்வி கேட்க முடியும். கேண்மையினால், கேண்மைனா நட்புன்னு தெரியும். ரைட்டா? அதனால தான் அதை போட்டிருந்தேன். ஸோ தார்னா என்னன்னா மாலை. அப்போ வாழை தார்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? ஸோ அப்போ தார்னா மாலை ரிலேட்டடு. முடினா தலை, நம்ம தலையில தானே முடி இருக்குது. முனிவுனா சினம். ரைட்டா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், முனிவர்கள்லாம் ரொம்ப சினமாக இருப்பாங்க. அகத்து உவகை, அவங்க அகம்னா மனம்னு தெரியும், அப்போ மன மகிழ்ச்சி. தமர்னா உறவினர்னு அர்த்தம். ரைட்டா? ஸோ தமர்னா உறவினர் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ தமக்கு உத்த உறவினர். நீபவனம் கடம்பவனம் இந்த மட்டும் குரூப் ஃபோர் கொஸ்டின். மீனவன்னா பாண்டிய மன்னன் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ கவரி, கவரி மான் தெரியுமா? ஸோ அப்போ கவரி மானினுடைய முடியில் செய்த அவர் அரச சின்னம், இதை முக்கியமாக பார்த்துக்கணும். இது வந்து என்னது? கவர்மெண்ட்டோட எம்பளம். ஸோ சாமரை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நுவன்ற அப்படின்னா சொல்லிய அப்படின்னு அர்த்தம். என்ன அப்படின்னா ஆசை சொல். ஸோ என்ன ஆசை உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்களா, அதனால் ஆசை சொல்லுன்னு வச்சுக்கணும். ஸோ பாடல்களோட பொருளை நீங்கள் லைட்டாக வாசிச்சுட்டு வாங்க, சின்னது தான், நான் சொன்ன கதை தான் இருக்கும். கேள்வியனான் அப்படின்னா ஆண் முடிஞ்சிருக்கு, அதனால் வினையால் அணையும் பெயர். கபிலனும் உம்மும் முடிஞ்சிருக்கு, அதனால் எண்ணும் எழுந்துடணும். ரைட்டா? ஸோ இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இது என்னென்னா மாசர விசித்த வார்புர் மரபுன்னு புறநானூறு ஐம்பது. ரைட்டா? இந்த ஐம்பதாவது பாட்டு என்ன சொல்லுது? ஸோ மோசிக்கிறார் ஒருத்தர் இருக்கார், நல்ல கீரையை தின்னுட்டு என்ன செஞ்சிட்டாரு, தகடூர் எறிந்த சேரல் இரும்புறை இருக்கார் இல்லையா, இரும்பு சேரில் உட்காந்துட்டார். நல்ல கீரையை தின்னுட்டு இரும்பு சேரில் உட்காந்துட்டாரு. உடனே அவர் என்ன செய்யலை, அந்த இரும்பு சேரை தூக்கி தூர எறியலை, மாசுபட்டுருதே அப்படின்னு நினைக்கல. அவர் என்ன செஞ்சார், சவரி வீசினார். ரைட்டா? அதைத்தாங்க கொடுத்துருக்காங்க, மாசர விசித்த வார்புர் மரபின் அப்படின்ட்டு. ரைட்டா? ம். ஸோ திருவிளையாடல் கதைகள் வந்து சிலப்பதிகார காலத்துலேருந்து சொல்லிட்டு வராங்கன்னா, ஆனால் அதில் ரொம்ப கருத்தாளமும் இதுவும் சிறப்பும் இருந்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பரஞ்சோதி முனிவருடைய இந்த திருவிளையாடல் புராணம் தான். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா மூணு காண்டங்கள் நான் சொன்னேன்னா ரைட்டு, அறுபத்தி நாலு பாடல்கள் வந்து இதில் இருக்குது, அறுபத்தி நாலு படலங்கள் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். பரஞ்சோதி முனிவர் வந்து என்ன, நம்ம பரன்லாம் தான் என்ன, நம்ம வீட்டில் பண்டம் எல்லாத்தையும் மறைச்சி வைப்பாங்க, அது மாதிரி நம்மளும் விளையாடையில மறைஞ்சு நிற்போம். பரஞ்சோதி முனிவர் திருமறை காட்டில் இருக்கிற அதனால் மறை மறைச்சி வச்சிருக்கோன்னு வச்சுக்கணும். ஸோ பதினேழாம் நூற்றாண்டு சேர்ந்தவர். இவரும் எனது குமரகுருபரரும் ஒன்று அப்படின்னு நம்ம வச்சுக்கணும். ரைட்டா? ஸோ சிவபக்தி மிக்கவர். இவரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன எழுதியிருக்காரு பாருங்க, வேதாரண்யத்தில் பிறந்ததுனால வேதாரண்ய புராணம் எழுதியிருக்காரு. மதுரை பதிற்று பத்தந்தாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மதுரை மதுரைக்காரர், மதுரை பதிற்று பத்து திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா அப்படின்னு வச்சுக்கணும். சரியா? வேறு எதுவும் டவுட் இருக்கா? வேறு ஒரு டவுட் இல்லை. ஸோ புதிய நம்பிக்கைனா கமலாலயம். ஸோ நம்ம புதுசாக இருந்தது கட்சிலாம் ஓப்பன் பண்ணார் கமல், ஆனால் என்னாச்சு? ஸோ புதிய நம்பிக்கை அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த மேரி மெக்லாட் பெத்யூன் அப்படின்னு ஒரு லேடி இருப்பாங்க. இந்த லேடி வந்து என்ன செய்வாங்க, ஸோ தாழ்த்தப்பட்ட ஒரு பெண், உனக்கு படிக்க தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கருப்பின பெண்ணாக இருப்பாங்க. உடனே தன்னாலையும் படிக்க முடியும் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ரொம்ப படித்து தன்னால் முன்னேறி ஸோ தெருக்கள் அந்த ஓரங்களில் பாட்டு பாடி, குப்பை கொட்டுற இடங்கள்ல நின்று பாட்டு பாடி, தோட்ட வேலைகள்லாம் செஞ்சு சமையல் வேலை செய்து ஒரு குப்பை கொட்டும் இடத்துல ஒரு பள்ளியை கட்டினவர் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா அமெரிக்க கருப்பின பெண்மணி மேரி மெக்லட் பெத்யூன். அவருடைய வாழ்க்கை வரலாறை எனது ஒரு உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற புத்தகம் எழுதுனது யார்? கமலாலயன் அப்படிங்கிறவர். ஸோ இதை பற்றி தான் அந்த இதை பார்க்க போகிறோம் பாருங்கள். நான் சொன்னது அப்படி இங்கே இருக்கும். ஸோ உனக்கு படிக்க தெரியாதுன்னு சொன்ன ஒரு பெண்ணு உடனே நினைஞ்சாங்க, அதை அப்படியே வச்சு வாழ்ந்தவங்கன்னா மேரி மெக்லட் பெத்யூன், அமெரிக்காவுடைய கருப்பின பெண்மணி. இது ரொம்ப முக்கியமான ஒரு நாடு.
ஸோ உனக்கு படிக்க தெரியாது அப்படிங்கிற தலைப்பில் எழுதுறது என்னென்னா கமலாலயன். ஸோ கமலாலயன் வந்து யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய இயற்பெயர் என்னது? குணசேகரன் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ கமலுக்கு குணம் நல்ல குணம், ரைட்டா? ஆனால் என்னது அவரோட அரசியல் கட்சி தான் எல்லாம் போயிடுச்சு. நல்ல குணம், ஆனால் என்னது அரசியல் கட்சி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இவருடைய இவர் பொறுத்தவரைக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு. அதனால் என்ன செய்கிறாரு, வயது வந்தவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறார். அதனால் வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாரு அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ கொற்கை கோமகன் கொற்கையம் பெருந்துறை அப்படின்னு ஐங்குறுநூறு இருக்குது, ரைட்டா? ஸோ கொற்கைன்னு என்னது ஒரு கடல், அந்த காலத்து கடல். அந்த கடலில் போய் இப்போ நீங்கள் விசிட் பார்க்கணும்னு என்ன செய்யணும், ஐநூறுரூவா கொடுத்தா தான் உள்ள விடுவாங்க. அதனால் ஐங்குறு நூறு அப்படின்னு நான் வச்சுக்கணும். தூத்துக்குடியில் கொற்கை இருக்குது. ஸோ வினாவிடை பொருட்கோள் இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பிற பார்த்துக்கலாம். ஸோ பொருட்கோள் தான் ரொம்ப ஈஸியானது தான், சரியா? நம்ம அடுத்த இலக்கண செஷனில் எல்லாத்தையும் டீச் பண்ணிடுறேன். ஸோ இதில் பாருங்கள், டிரான்ஸ்லேஷன் ஆனது ஒருத்தர் பேசி அதை மொழிபெயர்த்தோம், அதாவது பேசி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மொழிபெயர்த்தோம்னா அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன். பேசிக்கிட்டு கீழே மொழிபெயர்த்தோம் அப்படின்னா இன்டர்பிரேட்டிங், ரைட்டா? இதை மறந்துடக்கூடாது. அடுத்து பாருங்கள், வள்ளுவனே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு வந்தாலே யார் நம்ம பாரதியாரை போட்ட வேண்டியதான், வேறு எதுவும் பட வேண்டாம்.